ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் நாற்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடல் முந்தைய பாடலின் தொடர்ச்சியாக வருகிறது. முந்தைய பாடலில் சக்கரத்தை எவ்வாறு அமைக்க வேண்டும் என்று முறையை கூறினார். மொத்தம் எண்பத்தோரு கட்டங்கள் உள்ள சக்கரம். அந்த சக்கரம் அமைக்கும் முறையை இங்கே கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஒன்றிய சக்கரம் ஓதிடும் வேளையில் வென்றி கொள்மேனி மதிவட்டம் பொன்மையாம் கன்றிய ரேகை கலந்திடும் செம்மையில் என்று இரு அம்மை எழுத்து அவை பச்சையே. ஒன்றிய சக்கரம் ஓதிடும் வேளையில், முந்தைய பாடலில் கூறியபடி அமைந்த சக்கரத்தை மனம் பொருந்தி உள்ளத்துக்குள்ளே உணர்வும் ஒத்து மந்திரத்தை நாம் தியானிக்கும் பொழுது வென்றிகொள்மேனி மதிவட்டம் பொன்னாம், சக்கரத்தின் வெளிப்பக்கம் வட்டமாக பொன்னிறத்தில் இருக்க வேண்டும். கன்றிய ரேகை கலந்திடும் செம்மையில், கட்டங்களின் கோடுகள் சிவப்பு நிறமுடையதாக இருக்க வேண்டும். என்று இயல் அம்மை எழுத்து அவை பச்சையே. கருணையே வடிவான அன்னையை குறிக்கின்ற அந்த அட்சர எழுத்துக்கள் எல்லாம் பச்சை நிறமுடையதாக இருக்க வேண்டும் என்று நமக்கு நவாகிரி சக்கரத்தை வைத்து மந்திரத்தை ஓதும்போது சக்கரம் எவ்வாறு அமைத்திடல் வேண்டும் என்பதை இங்கே கூறுகிறார். இதைத்தான் அவர் ஒன்றிய சக்கரம் ஓதிடும் வேளையில் வென்றிகொள்மேனி மதிவட்டம் பொன்னாம் கன்றிய ரேகை கலந்திடும் செம்மையில் என்று இயல் அம்மை எழுத்து இவை பச்சையே. முந்தைய பாடலில் கூறியபடி அமைந்த சக்கரத்தில் மனம் பொருந்த உள்ளத்துக்குள்ளே உணர்வும் ஒத்து மந்திரம் தியானிக்கின்ற பொழுது சக்கரத்தின் வெளிப்பக்கம் வட்டமாக பொன்னிறத்தில் கோடுகளை இட்டு கட்டங்களின் கோடுகள் சிவப்பு நிறமுடையதாக இட்டு கருணையே வடிவான அன்னையை குறிக்கின்ற அட்சர எழுத்துக்கள் எல்லாம் பச்சை நிறமாக இட்டுக்கொண்டு நாம் அந்த நவாகிரி சக்கரத்தை அமைக்க வேண்டும் என அமைக்கும் முறையை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.